நம்ம சேனலை பார்க்குற நண்பர்களே, நம்ம இன்னைக்கு இந்த ஒரு வீடியோவில் சிவாஜியோட நடிப்பில் வெளியான எதிரொலி படத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். நான் ஏன் எதிரொலி படத்தை மட்டும் பர்டிகுலராக சூஸ் பண்ணி இன்றைக்கி நான் பேச போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, முன்னர் காலகட்டங்களில் ஒரு மிகச்சிறந்த இயக்குநராக இருந்தவர் கே பாலச்சந்தர். ஓகேவா? இன்னைக்கு இருக்கக்கூடிய கமல் சாராக இருக்கட்டும், ரஜினி சாராக இருக்கட்டும், அவங்கள வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணவரே கே பாலச்சந்தர் தான். ஆனால் அப்படிப்பட்ட கே பாலச்சந்தர் சிவாஜி சாருக்கு ஒரே ஒரு படம் தான் வந்து டைரக்ஷன் பண்ணியிருக்காரு. அந்த படமும் அந்த அளவுக்கு ஓடலை அப்படின்னு சொல்லி வந்து மக்களை வந்து சொன்னாங்க. அப்படி இருக்கும்போது அந்த படத்தில் அப்படி என்னதான் இருக்குது, ஏன் பாலச்சந்தர் வந்து அந்த படத்தை ஒழுங்காக எடுக்கலை, எதுக்காக சிவாஜி சாரை வச்சு இந்த படம் எடுத்ததுனால ஓடலை, என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பார்க்கணும் அப்படின்னா இந்த படத்தை பற்றி நம்ம வந்து பார்த்தே ஆகணும். அதனால தான் இன்றைக்கி நம்ம இந்த படத்தை பற்றி பேச போகிறோம். ஸோ ஒரு சிவாஜியோட ரசிகராக நீங்கள் எல்லாருமே பார்க்க வேண்டிய ஒரு வீடியோ, ரொம்பவே இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். அதனால் இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். சரி வாங்க பார்க்கலாம். இந்த படம் வந்து 27 ஜூன் 1970 தான் வெளிவந்திருக்கு. இந்த படத்தில் சிவாஜி சார் கூட சேர்ந்து நடித்தவங்க சொல்கிறேன் கேட்டுக்கோங்க. K R Vijaya, S S Rajendran, T S Balaiah, Major Sundararajan, Nagesh, Sivakumar இப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து நடிச்சிருக்காங்க. படத்தில் வந்து நிறைய கதாபாத்திரங்கள் இருக்குது. இப்போ நான் சொன்ன கதாபாத்திரங்களை வந்து நீங்கள் நிறைய டைம் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதனால தான் அந்த பர்டிகுலர் கதாபாத்திரங்களை மட்டும் சொன்னேன், வேற ஒன்றும் இல்லை. இந்த படத்துக்கு இசையமைச்சவர் KV Mahadevan. ஓகேவா? இப்போ இந்த படத்துடைய கதை என்ன அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். படத்துடைய கதை என்ன அப்படின்னா, சிவாஜி சார் ஒரு மிகச்சிறந்த ஒரு வக்கீலாக வந்து இருக்கிறாரு. எப்படிப்பட்ட ஒரு கேஸாக இருந்தாலும் சரி அதை வழக்காடி கண்டிப்பாக வந்து ஜெயிச்சுவார். அந்த அளவுக்கு ஒரு வெற்றியான நிறைய மக்கள் மரியாதை வைக்கக்கூடிய ஒரு மிகச்சிறந்த ஒரு வக்கீல். ஓகேவா? அப்படிப்பட்ட ஒருவர் வந்து தன்னுடைய வாழ்க்கையில் 7 கட்டளைகளை வந்து பயங்கரமாக பின்பற்றக்கூடியவர். சரியா? அப்படி பின்பற்றுறாரு அப்படின்னா அவர் ஒரு நேர்மையான ஒரு உண்மையான ஒருத்தராக வந்து இருக்க முடியும். இவருக்கு வந்து காலம் தன் வேலையை பண்ணுற மாதிரி ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய பிரச்சனை வந்து ஏற்படுது. அந்த பிரச்சனையினால அவர் பின்பற்றக்கூடிய அந்த 7 கட்டளைகளை வந்து பின்பற்றாமல் வந்து போயிடுறாரு. நிறைய பிரச்சனைகள் வந்து அவரை சுற்றி சுற்றி வந்து வர ஆரம்பிக்குது. இப்போ இந்த பிரச்சனையெல்லாம் தாண்டி எப்படி வந்து முன்னுக்கு வந்தார், இந்த கட்டளைகளை கடைசியில் வந்து பின்பற்றினாரா, என்ன நடந்துச்சு அப்படிங்கிறதான் இந்த படத்தோட வந்து கதை. இது வந்து நான் சொல்லக்கூடிய ஒரு ஒன்லைன். ஓகேவா? இது கொஞ்சம் உங்களுக்கு அந்தளவுக்கு புரிஞ்சிருக்காது, படத்துக்கு உள்ளே போகும்போது இன்னும் நல்லா வந்து புரியும். இப்போ படத்தில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஹைலைட்டான விஷயங்களை நான் சொல்கிறேன் கேளுங்க. சிவாஜியோடைய கதாபாத்திரம் எந்த அளவுக்கு இந்த படத்தில் வந்து ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படிங்கிறத கே பாலச்சந்தர் ஓப்பனிங் சீனில் வந்து காட்டியிருப்பார். ஸ்டார்டிங்கில் படம் ஆரம்பித்த ஒரு 10 நிமிஷம் பார்த்திங்க அப்படின்னா ஒரு கோர்ட் சீன் வந்து வரும். அந்த கோர்ட் சீன்லேயே சிவாஜியோட கேரக்டர் எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறத வந்து பாலச்சந்தர் சூப்பராக வந்து காட்டியிருப்பார். அவர் ஒரு மிகச்சிறந்த ஒரு வக்கீல் அப்படிங்கிறதையும், அவர் எப்படிலாம் வந்து கோர்ட்டில் கைதிகளை டீல் பண்ணி எப்படி உண்மையை வர வைப்பார், எப்படி இந்த கேஸை ஜெயிப்பார் அப்படின்ற வரைக்கும் வந்து சூப்பராக வந்து அந்த ஒரு 10 நிமிஷம் வந்து காட்டியிருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா படம் வந்து 20 to 25 நிமிஷம் வரைக்கும் படம் வந்து கொஞ்சம் ஸ்லோவாக தான் வந்து போச்சு. நானும் என்ன இப்படி படம் ஸ்லோவாக போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டே இருந்தேன். ஒரு பிரச்சனை வந்து கரெக்டாக வரும். எப்போ வரும் அப்படின்னா, சிவாஜி சார்ட்ட 2 பேர் வந்து வருவாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, எங்களோட கம்பெனி வந்து கவர்மெண்ட்டில் நிறையா வந்து டேக்ஸ் கட்டிட்டு இருந்தது, நீங்கள் வந்து வாதாடி ஜெயிச்சதுனால தான் இப்போ நாங்கள் வந்து கம்மியான டேக்ஸ் வந்து கட்டிக்கிட்டு இருக்கோம். நாங்கள் வந்து ஃபைன் அமௌண்ட் வந்து ஒரு 80,000 ரூபா கட்டணும்.
நாங்கள் இப்போ வெளியூர் வந்து போக வேண்டியிருக்குது, எங்கிட்ட ஒரு 80,000 ரூபா இருக்கக்கூடிய ஒரு செக் புக் வந்து இருக்குது. ஸோ நீங்கள் இதை எடுத்துகிட்டு போய் எங்களுக்காக கோர்ட்டில் வந்து கட்டிடுங்க அப்படின்னு சொல்லி வந்து சொல்லுவாங்க. சிவாஜி சார் வந்து முடியாதுன்னு சொல்லிடுவார். ஏன்னா இவ்வளோ பெரிய அமௌண்ட்டை வந்து என்னால் முடியாது, நான் வந்து சேஃபாக வச்சுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி வந்து சொல்லிடுவார். ஆனால் இருந்தாலும் எனக்கு நம்பிக்கையானவங்க நீங்கள் தான், ஸோ நீங்கள் தான் வந்து பண்ணணும் அப்படின்னு சொல்லி இந்த ரெண்டு பேருமே வந்து வற்புறுத்தி சொல்லிக்கிட்டே வந்து இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது சரி ஓகே அப்படின்னு சொல்லி சிவாஜி சாரும் அந்த செக்கை வந்து வாங்கிடுவார். செக்கை வாங்கிட்டு என்ன பண்ணுவார் அப்படின்னா, மறுநாளே பேங்க்கில் போய் 80,000 ரூபா பணத்தை வந்து ஒரு பெட்டியில் வந்து கொண்டு வருவார். பெட்டியில் கொண்டு வந்துட்டு போய்கிட்டு இருக்கும்போது ஒரு ரெண்டு பேர் வந்து வருவாங்க. ரெண்டு பேர் வந்து சிவாஜி சார் கையில் இருக்கக்கூடிய பணத்தை பார்த்து அவங்க வந்து பணத்தை வந்து அடிச்சிடுவாங்க. பணத்தை அடித்த உடனே சிவாஜி சார் வந்து கோர்ட்டுக்கெலாம் வந்ததுக்கப்புறமா தான் அந்த பணத்தை வந்து தேடுவார். பார்த்தா பணம் வந்து இருக்காது. இங்கே தான் படத்தோட பிரச்சனையே வந்து ஆரம்பிக்குது. படத்தில் சிவாஜி சாருக்கான பிரச்சனை வந்து படத்தில் வந்து இங்கேருந்து தான் வந்து ஸ்டார்ட் ஆகுது. இங்கேருந்து கிளைமேக்ஸ் வரைக்கும் பார்த்திங்க அப்படின்னா பல பிரச்சனைகள் வந்து சிவாஜி சாருக்கு வந்து படத்தில் வந்து இருக்குது. ஒரு கதாபாத்திரமாக சொல்கிறேன், இதுக்கு முன்ன வரைக்கும் அதாவது 25 to 30 minutes ஓகேவா, அந்த மினிட்ஸ் வரைக்குமே சிவாஜி சார் ரொம்பவே சாந்தமாக அமைதியாக வந்து படத்தில் வந்து இருப்பார். இவருடைய கதாபாத்திரம் வந்து எப்போ விறுவிறுப்பாக விடவிடப்பாக மாறும் பார்த்திங்க அப்படின்னா இந்த 30 நிமிஷத்துக்கு அப்புறம் தான். கிட்டத்தட்ட ஒரு 2.75 மணி நேரம் வந்து இந்த படம் வந்து ஓடுது. ஒரு அரை மணி நேரம் 2.25 மணி நேரமாக பார்த்திங்க அப்படின்னா சிவாஜி சார் வந்து பயங்கரமாக வந்து ஓடிட்டே தான் இருப்பார். விடவிடப்பாக ஒரு பதட்டத்தோட தான் வந்திருப்பார். அந்த அளவுக்கு வந்து படத்தில் வந்து இருக்கும். ஓகே, பணம் போச்சு, பேங்க்கில் வந்து பணத்தை வந்து கட்டியாகணும். இவரும் நல்ல ஒரு உண்மையான நேர்மையானவர் அப்படின்னு சொல்லி ஊர் ஃபுல்லாக வந்து நம்பியிருக்காங்க. ஒருவேளை இவர் பணம் கட்டலை அப்படின்னு சொல்லி தெரிஞ்சால் என்ன ஆகும், மிகப்பெரிய பிரச்சனை வந்து ஆயிரும். அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி இருக்கும்போது தென்காசிக்கு வந்து சிவாஜி சார் வந்து போவார். தென்காசிக்கு போகும்போது தென்காசியில் வந்து ஒருத்தர் வந்து ஹெல்ப் பண்ணுவாருன்னு சொல்லிக்கிட்டு இருப்பார். அவர் வந்து ஹெல்ப் பண்ண முடியாமல் அவர் வந்து அமெரிக்காவை பார்த்து போயிடுவார். வேறு வழி இல்லாமல் தென்காசிலேருந்து வந்து வீட்டுக்கு வந்துட்டு இருக்கும்போது ட்ரெயினில் வந்துகிட்டு இருப்பார். மதுரை சிவாஜி சார் வந்து மதுரையில் இருப்பார். ட்ரெயினில் வந்துக்கிட்டு இருக்கும்போது டிஎஸ் பாலையா, ஓகேவா, டிஎஸ் பாலையா ஒரு மிகப்பெரிய பணக்காரர். படத்தில் வந்து ஒரு குறிப்பிட்ட சீனில் வந்து கட்டுவாங்க. அவர் வந்து ஒரு 3 லட்ச ரூபா, ஓகேவா, 3 லட்ச ரூபா வந்து ஒரு பணப்பெட்டி இருக்கும், 3 லட்ச ரூபா இருக்கும். அது போக வந்து நகை வந்து இருக்கும். அதை வந்து ஒரு பெட்டியில் வச்சு ட்ரெயினில் வந்து கொண்டு வந்துட்டு இருப்பார். இப்போ சிவாஜி சாரும் டிஎஸ் பாலையும் பார்த்துக்க அப்படின்னா ஒரே கம்பார்ட்மெண்ட்டில் இருப்பாங்க. அப்போ தெரியாமல் என்ன நடக்கும் அப்படின்னா ட்ரெயினோட அந்த ஷேக் பண்ணி ஷேக் பண்ணி ட்ரெயின் வந்து போயிட்டு இருக்கும்ல, அப்படி போகும்போது இந்த பக்கத்தில் இருக்க அந்த பெட்டி வந்து இந்த பக்கம் சிவாஜி சார் பக்கத்துக்கு வந்து போயிடும். அப்படி போயிட்டு இருக்கும்போது சிவாஜி சார் வந்து அப்புறம் ஊருக்கு மதுரை வந்துருச்சு, இறங்க போகிறாரு. இறங்கும்போது ஒரு கால் டாக்ஸி வரும். அந்த டாக்ஸியில் இருக்க என்ன பண்ணுவோம் அப்படின்னா அந்த சிவாஜி சாரோட லக்கேஜஸ்லாம் கீழே இருக்குமா, அதை வந்து எடுத்து வைப்போம். அப்போ சிவாஜி சாருக்கு தெரியும் இது நம்மளோட பெட்டி இல்லை அப்படிங்கிறது. சிவாஜி சார் எடுத்து வச்சிருந்தா அதை வந்து எடுத்து வச்சிருக்க மாட்டார். ஆனால் அதை எடுத்து வச்சது யாரும் பார்த்திங்க அப்படின்னா அந்த டாக்ஸி ஓட்ட கூட அந்த டிரைவர். அவன் என்ன பண்ணுவான் அப்படின்னா 3 பெட்டியும் சேர்ந்து வந்து எடுத்துருவான். சிவாஜி சார் ஒரு பெட்டியும் இன்னொரு ஒன்று தான் வந்து வச்சிருப்பாரு. ஆனால் இப்போ 3ஆ இருக்கும், 2 பெட்டி இருக்கும். அப்படி எடுத்துருவான். எடுத்துகிட்டு போய் காரில் வந்து வச்சுட்டு வீட்டுக்கு வந்து கொண்டு போயிடுவான். பார்த்தா இந்த பெட்டி வந்து இப்போ சிவாஜி சார் கையில் வந்து இருக்கும். அந்த பெட்டிக்குள்ள வந்து பணம் வந்து இருக்கும், ஓகேவா. அந்த பெட்டி வந்து சிவாஜி சார் சுற்றி தான் வந்து உடைப்பார். இந்த பணமும் சரி பண பெட்டியும் சரி, ஓகேவா, இந்த ரெண்டுமே சிவாஜி சாருக்கு வந்ததுலேருந்து தான் பெரிய பிரச்சனை வந்து ஆரம்பிக்கும். ஓகே, இது இருக்கட்டும். இப்போ நான் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக பார்த்த விஷயங்களை சொல்கிறேன் கேளுங்க.
அதாவது படத்தோட ஒரு 1 ஹவருக்கு அப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா மேஜர் சுந்தரராஜன் இருக்காரு பாருங்க, அவர் வந்து சிவாஜி சாரை பயங்கரமாக பிளாக்மெயில் பண்ணிட்டே இருப்பார். ஏன்னா சிவாஜி சார்ட்ட தான் அந்த பெட்டி இருக்குது அப்படின்ற விஷயம் வந்து மேஜர் சுந்தரராஜனுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த பெட்டி திருடு போச்சு இல்லை இந்த டிஎஸ் பாலையா அவர் வந்து போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்து யார் இந்த பெட்டியை வந்து கண்டுபிடிச்சி கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு வந்து 5000 ரூபாய் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி வந்து சொல்லியிருப்பாங்க. அப்போ கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், இவர் மிகப்பெரிய ஒரு நல்ல ஒரு நம்பிக்கையானவர், நேர்மையானவர் அப்படின்னு சொல்லி ஊர் ஃபுல்லாக வந்து தெரியும். இவர் தான் அந்த பெட்டியை எடுத்தாருன்னு தெரிஞ்சால் என்ன ஆகும்? அதனால என்ன பண்ணுவார் அப்படின்னா இவர் மேஜர் சுந்தரராஜ் இப்படி பிளாக்மெயில் பண்ணுறதுனால வேறு வழி இல்லாமல் பணம் வந்து கொடுத்துட்டே இருப்பார். சிவாஜி சார் வந்து பணம் கொடுத்துட்டே இருப்பார். ஒரு கட்டத்தில் வந்து இப்படி நிறைய பிரச்சனை போய்கிட்டு இருக்கும்போது சிவாஜி சார் நீதிபதி ஆகணும் அப்படின்னு சொல்லி வந்து இருப்பார். ஆனால் நீதிபதி பதவி வந்து அவருக்கு கிடைக்காது. அதுக்கு மாற அவருடைய ஃப்ரெண்டுக்கு வந்து கிடைச்சிரும். நிறைய பிரச்சனைகள் வந்து படத்தில் வந்து சந்திப்பாங்க. சிவாஜி சாரே வந்து ஒரு மிகப்பெரிய கொலகாரன் அப்படின்ற ரேஞ்சுக்கு வந்து படத்தில் வந்து போயிடும். பார்த்தீங்கன்னா நாலா பக்கமும் பிரச்சனை வந்து வரும். எப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பக்கம் பார்த்தா சிவாஜி சாரோட தம்பியாக இருக்கக்கூடிய எஸ் எஸ் ராஜேந்திரன் வந்து பிரச்சனை கொடுத்துட்டு இருப்பாரு. இன்னொரு பக்கம் பார்த்தா சிவாஜி சாரோடைய பொண்ணு அவங்க வந்து சிவாஜி சாருக்கு நன்மை பண்ணுறேங்க பேரில் ஒரு தீங்கு பண்ணுற மாதிரி ஒன்று வந்து பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. இன்னொரு பக்கம் போலீஸ் வந்து இன்வெஸ்டிகேஷன் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. இங்கே வேறு மேஜர் சுந்தரராஜன் வேறு சிவாஜி சாரை போட்டு எப்போ பார்த்தாலும் பிளாக்மெயில் பண்ணிட்டு இருப்பார். இப்படி பல பிரச்சனைகள் வந்து படத்தில் வந்து வந்துக்கிட்டே இருக்கும். எனக்கு வந்து ஒரு 1 ஹவருக்கு மேலே படம் வந்து பயங்கர இன்ட்ரெஸ்ட்டாக வந்து இருந்துச்சு. இதெல்லாம் முடிஞ்சு எப்படி சிவாஜி சார் கடைசியில் வெளியே வந்தார் அப்படிங்கிறதான் வந்து கிளைமேக்ஸில் வந்து இருக்கும். கிளைமேக்ஸில் உண்மையிலே ஒரு பயங்கரமான ட்விஸ்ட் இருந்துச்சு, நல்லா இருந்தது. நான் வந்து அதை எதிர்பார்க்கவே இல்லை. எனக்கு அது பயங்கரமான ட்விஸ்ட்டாக வந்து இருந்துச்சு. நீங்களும் படம் பார்க்கும்போது வந்து அதை வந்து உணர்வீங்க. இவ்வளோ தான் இந்த படத்தை பற்றி சொல்லணும் அப்படின்னா. இப்போ என்னுடைய கேள்வி என்ன அப்படின்னா, இப்படிப்பட்ட ஒரு சிறந்த கதைக்களமும் சிறந்த ஸ்க்ரீன் பிளே இருக்கக்கூடிய ஒரு படத்தை ஏன் மக்கள் வந்து அன்னைக்கு பார்க்க வந்து மறுத்தாங்க அப்படிங்கிறதான் என்னுடைய கேள்வி. ஒருவேளை இந்த படத்து கூடவே சேர்ந்து வேறு வேறு சிவாஜி சாரோட ஒரு சிறந்த படங்களை வந்து ஒருவேளை வெளியேற்கலாம்னு நினைக்கிறேன். மேபி அதனால கூட இந்த படம் ஓடாமல் போயிருக்கலாம். என்னை பொறுத்தவரை இந்த படம் வந்து பயங்கரமாக ஓடி இருக்கணும். மிகச்சிறந்த ஒரு படம். இந்த படத்தை வந்து மிஸ் பண்ணியிருக்காங்க. ஆனால் சிவாஜி சாரோட ஃபேன்ஸாக நமக்கு வந்து கண்டிப்பாக இந்த படம் பிடிக்கும். மற்ற ஆடியன்ஸ் தான் வந்து இதை வந்து மிஸ் பண்ணியிருப்பாங்க. ஒரு ஃபேனாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறது வந்து கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். இந்த படத்தை நீங்களும் பார்த்துருக்கீங்களா அப்படிங்கிறது வந்து சொல்லுங்கள். உங்களுக்கு பிடிச்ச சீன் எது அப்படிங்கிறதையும் வந்து சொல்லுங்கள். இப்போ நம்ம வந்து இந்த எதிரொலி படத்தை இதுக்காக தான் வந்து பேசணும். இதை மாதிரியே வேறு ஏதாவது ஒரு படத்தை பற்றி பேசணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா கீழே இருக்கக்கூடிய கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். கண்டிப்பாக நம்ம அந்த படத்தை பற்றி வந்து அடுத்த வீடியோவில் வந்து பேசலாம். ஓகே, இந்த ஒரு வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஒன்லி SIVAJI GANESAN சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாளைக்கு இதை மாதிரி நல்ல ஒரு வீடியோ நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி.